Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 50.
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசரு வேனை விடுதி கண்டாய் செம் பவள வெற்பின் தேசு உடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இரங்கி காய்சின ஆலம் உண்டாய் அமுது உண்ணக் கடையவனே.
பொழிப்புரை செந்நிறமுடைய பவள மலை போன்ற ஒளியுடைய திருமேனியனே! என்னை அடிமையாக உடையவனே! சிற்றறிவும் சிறுதொழிலுமுடைய தேவர்களுக்கு இரங்கி, அவர்கள் அமுதம் உண்ணுதற் பொருட்டு, கொல்லும் வேகத்தோடு எழுந்த ஆல கால விடத்தை உண்டவனே! கடைப்பட்டவனாகிய நான், உன்னை இகழ்ந்து பேசினாலும், வாழ்த்தினாலும், எனது குற்றத்தின் பொருட்டே மனம் வாடி துக்கப்படுவேன். அவ்வாறுள்ள என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O my Lord, the One who has the glowing brightness of a mount of marble, the One whose slave I am. Because of your kindness towards the rest of the living things, you swallowed the poison, while the celestials took the nectar. Whether I praised you or spoke ill of you, my body melts for the mistakes I have made. Would you now give up on me?